அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எல்லா பொருட்களும் ஒன்றிலிருந்தே வெளியாகின. அவைகள் அனைத்தும் ஹக்கின் பகுதிகளே, சம்பூரணம் அன்று. அனைத்து பொருட்களும் அவை தம்மை அறிந்தவாறு உள்ளன. உதாரணமாக, ஒரு மனிதன் தன்னை மனிதன் என்று அறிந்திருக்கிறான். ஆனால் அவனுடைய உடலில் என்ன இருக்கிறது என அறிகிறான் இல்லை. கண்ணால் பார்க்க முடியும் என்பதை மட்டும் அறிகிறான். வெளி தோற்றத்தால் கண் என்று அறிகிறான். ஆனால் டாக்டர் ஒருவர் உடல் எதனால் ஆனது, என்ன பொருள்கள் உள்ளே உள்ளன, எப்படி அதன் அமைவு முதல் எல்லாவற்றையும் கண் பற்றியும் சூக்குமமாக அறிகிறார். எனவே ஒன்றும் அறியாத பொது மனிதன் அறிவில் நிறைவு பெறவில்லை. ஆதலால் அவனை மனிதன் என்கிறோம். டாக்டர் பூரண விளக்கமுடையவர் ஆகிறார். அதனால் அவரை டாக்டர் என்கிறோம். அதுபோல் சராசரங்கள் மனிதன் உட்பட ஹக்கை அறிந்தாலும் மேல் கூறப்பட்டவாறு பூரணமாய் அறிந்தில. ஆதலால் அவைகளில் குறைவு இருப்பதால் அவைகள் பகுதிகள், குறையுள்ளவைகள் எனலாம். மனிதர்களிலும் அறியாதோர் அவ்வாறே மனிதர்களிலே பூரணமாய் அறிந்தவர்களே மல்ஹருல் ஹக் என்றும் அவதார புருஷர் எனவும் கூறப்படுவர். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.